அன்பு அன்பு அன்பு,
அது பொறுமையுள்ளது.
அன்பு அன்பு அன்பு,
அது நன்மை செய்யும்.
அன்பு அன்பு அன்பு,
உண்மையில் மகிழும்.
அன்பு அன்பு அன்பு,
அனைத்தையும் நம்பும்.
அன்பு
அனைத்தையும் பொறுத்து கொள்ளும்.
அன்பு
அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும்.
அன்பு
அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும்.
அன்பு ஒருபோதும் அழியாதது. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. பிதாவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, தூய நல்ல ஆவியானவரே உமக்கு நன்றி. நேற்று தினத்துல என்ன ஃபீஸ்ட் கொண்டாடணும்? கரெக்டா சொன்னீங்க, இயேசுவின் திரு இருதயம் பெருவிழா. இன்னைக்கு மரியாயின் மாசற்ற திருதயத்தின் பெருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ரெண்டு பேருடைய இதயத்தை நம்ம தியானிக்கிறோம். இதயம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? அன்பு. அன்பு நிறைந்தவர் கடவுள், பேரன்பு உள்ளவர் கடவுள். அன்பு. ஒருத்தர் சொல்றாங்க, மாதாமாக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தாயாருடைய அன்பையும் ஒருங்கிணைந்து சேர்த்தாக்கா கூட அந்த அன்பு தேவ தாய் இருக்கிற அன்பு இணே ஆகாதான். யார் சொல்றா சொல்லுங்க? செயின்ட் மான்ஃபர்ட். அவ்வளோ அன்பு நிறைந்தவர்கள். இந்த உலகம் அன்பை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துல எல்லாரும் ஏங்குவது அன்புக்காக. இப்போ இந்த அன்பு எப்படிப்பட்டது என்று புனித பவுலடியார் சொல்றார் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்துல. நாம் அந்த பாடல் இதற்கு முன்பாக நீங்க கேட்ட பாடல்ல அதன் ஒவ்வொரு தன்மையும் நீங்க கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு நாம தியானிக்க போகிறது முதலாவது அன்பு பொறுமை உள்ளது. Praise the Lord. அன்பு பொறுமை உள்ளது. இந்த பொறுமை என்பது எப்படின்னா, நம்ம நீதிமொழிகள்ல 16:32 இப்படி கேட்கிறோம், படிக்கிறோம். வலியோரை விட, வலிமை மிக்கோரை விட பொறுமை உள்ளவரே மேலானவர். இதற்கு எடுத்துக்காட்டு யாரு பாருங்க. பழைய ஏற்பாட்டுல அன்னால சொல்லலாம். அன்னாள் அழுது அழுது ஒரு குழந்தைக்காக பொறுமையோடு காத்திருந்தார்கள். இல்ல வேற யார் சொல்லலாம், ஆபிரகாமையும் சொல்லலாம். அவருக்கு வாக்களிக்கப்பட்டது இந்த மாதிரி ஒரு ஈசாக் என்ற மகன் நீ பெற்றெடுப்பாயின்னு சொன்னாங்க. பொறுமையோடு காத்திருந்தார். புதிய ஏற்பாட்டுல நம்ம லூக்கா நற்செய்தியில பார்க்கிறோம். இயேசு பிறந்த பிறகு கோயில் அர்ப்பணிக்கும் படும்போது அந்த இடத்துல 2 பேர் காத்திருந்தாங்க. யார் அது?
அண்ணா 7 ஆண்டுகள் மட்டுமே தன் கணவரோடு வாழ்ந்த பிறகு விதவையானவள் 84 வயது வரை அந்த ஆலயத்தை பணிகளெல்லாம் செய்து அந்த ஆண்டவருக்காக காத்திருந்தார். பிறருக்காய் மன்றாடி காத்திருந்தார்கள். சிமியோன் அவரும் வயதானவர், முதிர்ந்த வயதானவர். அவர் நேர்மையாளர், இறை பற்று உள்ளவர். தூய ஆவியால் அவருக்கு தூண்டப்பட்டது என்னன்னு, நீ ஆண்டவருடைய மெஸ்ஸியாவை காணும் முன் நீ சாக போவதில்லை என்று தூய ஆவியால் அவர் தூண்டப்பட்டவராய் அவர் காத்திருந்தார். காத்திருந்த கண்களுக்கு ஆண்டவர் மெஸ்ஸியா வந்தார். அப்போ இதற்கு ஏற்ற ஒரு வசனத்தை நான் படிக்கிறேன் பாருங்க. சீராக்கின் ஞானம் 1ஆம் அதிகாரம் 23வது இறைவார்த்தை. பொறுமையுள்ளோர் தக்க காலம் வரை அமைதி காப்பர், பின்னர் மகிழ்ச்சி அவர்களுள் ஊற்றெடுத்து பாயும். இதான் உண்மை. பொறுமையாய் காத்திருப்பவங்க நிச்சயமாகவே அவர் வாக்களித்த குறித்த காலத்தில் நிச்சயமா என்ன அவர் நினைத்திருக்கிறாரோ அது நிறைவேறுவதையும் அதனால் வர மகிழ்ச்சியும் அனுபவிப்பீங்க. This is my experience also. இந்த இறை வார்த்தையை அறிவிக்கணுன்ற ஒரு தாகம் எனக்குள் இருந்ததை 24 ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருந்தேன். ஆண்டவர் அதை இன்னைக்கு முழுமையாக செய்ய என்னை மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சி ஊற்றெடுக்கும் வண்ணமாக இப்போது என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஸோ பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஒரு சின்ன ஜெபம் சொல்லிடலாமா? அன்பாண்டவரே, பொறுமை உள்ளவளாக உம்மை போல நான் மாற எங்களை ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் அந்த பொறுமையை நாங்கள் ஃபர்ஸ்ட் கடைபிடித்து பிறருக்கும் கற்பிக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆமென். Praise the Lord. God bless you.
Ave Maria, Ave Maria, Ave Maria.